இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஜெசிமன் பிராண்ட் அப்படிங்கிறவர் கொல்லிமலையில் வந்து ஜனங்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்யறதுக்காக அவர் வந்து வந்தார். 1911 வந்த அவர் சேந்தமங்கலத்தில் வந்து மலேரியா காய்ச்சல்னால வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு கொல்லிமலையிலேருந்து வந்திருந்த ஜனங்களுக்கு வந்து அங்கே மருத்துவ உதவி இல்லையான்னு சொல்லி விசாரித்து பார்த்தாரு. அங்கே யாருமே உதவிக்கு இல்லை, அங்கே எந்த வசதி வாய்ப்பு இல்லைங்கிறதுனால சரி கொல்லிமலையில் போய் மருத்துவ உதவி ஜனங்களுக்கு செய்யலாம் தீர்மானம் பண்ணிட்டு 1913 இங்கிலாந்து தேசத்துக்கு போய் அவர் திருமணம் பண்ணிட்டு அவர் அந்த திருமணம் இங்கே வந்து சேந்தமங்கலம் எஸ்பிஎன் சர்ச்சில் நடந்துச்சு. அந்த திருமணம் பண்ண அன்னைக்கே ஜெசிமன் பிராண்டும் அது இவலின் ஸ்டாண்டன் கான்ஸ்டன்ட் பிராண்டும் ரெண்டு பேரும் கொல்லிமலைக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து ஆயிரக்கணக்கான ஜனங்க வந்து மலேரியா காய்ச்சல்லாம் செத்துட்டு இருந்தாங்க. எந்த விதமான சாலை வசதி, ரோடு வசதி எதுவுமே கிடையாது. அது மாத்திரம் இல்லை, இங்கே கல்வி வசதி எதுவுமே இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனவே அவங்க வந்து இங்கே வந்து முதல்ல புளியம்பட்டிங்கிற இடத்துக்கு வந்தாங்க கொல்லிமலையில். அங்கே வந்து வசதி வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை, இங்கே செய்ய முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே கொல்லிமலையில் வாழவந்தி நாட்டில் செம்மேடுங்கிற இடத்துல பக்கத்தில் வந்து அவங்க வந்து இந்த இடத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு குடிசை போட்டு தங்கி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இந்த மருத்துவ பணியை கல்வி பணியெல்லாம் ஆரம்பித்தாங்க. ஜனங்களுக்கு போய் ஒவ்வொரு கிராம கிராமமாக போய் மருத்துவ உதவி செஞ்சாங்க. மலேரியா காய்ச்சல் இவங்களுக்கும் 2-3 முறை அந்த ஜெசிமன் பிராண்ட் அவங்களுக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு பாதிச்சுது. அது மாத்திரமில்ல, 1913 வந்தவங்க 1929 வரைக்கும் கணவனும் மனைவியுமா தொடர்ந்து அவங்க வந்து இந்த மருத்துவ பணி, கல்வி பணி, அந்த விவசாய ஜனங்களுக்கு எப்படி முறையாக வந்து செய்யணுங்கிறத கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை கல்விக்காக வந்து அங்கே சில கட்டடங்களெல்லாம் கட்டி வந்து ஜனங்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு கல்வியெல்லாம் வந்து அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க வந்து இந்த செம்மேடுங்கிற இடத்துக்கு பக்கத்தில் எஸ்பி காம்பவுண்டுங்கிற இடத்துல வந்து அவங்க ஒரு குடிசை வீட்டில் முதல்ல ஒரு குடிசை போட்டு தங்கியிருந்தாங்க. குடிசை போட்டு தங்கியிருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அவங்க வாங்கின இடத்துல வந்து செண்பக மரம், அந்த மரத்தினால வந்து பலகையெல்லாம் அறுத்து அவங்க வந்து ஒரு மரத்தினால செய்யப்பட்ட ஒரு வீட்டை வந்து கட்டி அந்த வீட்டில் தான் அவங்க கணவனும் மனைவியுமா தங்கியிருந்தாங்க. அவங்க எந்தெந்த கிராமத்துக்கு போய் வந்து அந்த மருத்துவ உதவி செஞ்சாங்களோ எல்லாம் அந்த நாட்டில் வந்து சரியான ஒரு அறிவு இல்லாதனால அந்த பிறந்த குழந்தைங்க ஆகாது வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லி எல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க.
நான் வந்து பிறந்தது சேந்தமங்கலம். எங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாதனால மிசிமாட்ட கொடுத்து அவங்க 10-15 நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து திரும்பவும் பையனை பார்க்கல அப்படின்ற உடனே கூப்பிட்டு, அம்மா இனிமேல் உங்கள் பையனுக்கு உன் பையன் நல்லா இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி ரேகை வாங்கிட்டு 20 ரூபா கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மா அழுதுட்டு வந்துடுச்சு. அப்புறம் சரி இங்கே இருந்தால் தொந்தரவு ஆகும்ட்டு உடனே பெட்டி செய்து பெட்டியில் ஜாதிக்காய் பெட்டியில் செய்து பெட்டிக்குள்ளே வச்சு பத்திரமா இங்கே மத ஆளுங்கிட்டே கொடுத்து அனுப்பிச்சாங்க.
அப்படிப்பட்ட குழந்தைங்களை கிராம கிராமமாக போய் பார்த்து அந்த அனாதை குழந்தைங்களை அவங்க வாங்கிட்டு வந்து அந்த அனாதை குழந்தைங்களை வச்சு அவங்க வளர்த்துருக்குறாங்க. Tamil Nadu டில் வந்து 7 மலையில வந்து அவங்க வந்து இந்த மருத்துவ பணியை செஞ்சுருக்கிறாங்க, கல்வி பணியை செஞ்சுருக்கிறாங்க, விவசாயத்தை குறித்து ஜனங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய வந்து ஜனங்க வந்து நாகரிகத்தில் வளர்றது நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அது மாத்திரமல்ல, அவங்க வந்து சாலை வசதி இல்லாதனால வந்து இங்கிலாந்துலேருந்து கொண்டு வந்த குதிரை மேலே தான், குதிரையில தான் அவங்க போய் கிராம கிராமம் போய் சொல்லி அவங்க வந்து மருத்துவ உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாத்திரமல்ல, இங்கேயே வந்து ஒரு ஆஸ்பத்திரி ஒன்று கட்டி ஜனங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இங்கேயே வந்து பள்ளிக்கூடம், எஸ்பி காம்பவுண்ட்லேயே பள்ளிக்கூடம் கட்டியிருந்தாங்க. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, ஹாஸ்டலெல்லாம் அவங்களுக்கு வந்து விடுதியை கட்டி அவங்களுக்கு தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள அனாதை குழந்தைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்து அவங்களுக்கு வந்து திருமணமெல்லாம் பண்ணி கொடுத்து அவங்கள இங்கேயே தங்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சாலை வசதி வந்து அன்னைக்கு இல்லாதனால குதிரை மேலே போய் அவங்க வந்து பல இடத்துல வந்து இப்படி மருத்துவ உதவி செஞ்சுருக்காங்க. ரொம்ப சிரமத்தின் மத்தியில் அவங்க அப்படிப்பட்ட வேலையை அவங்கெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அவங்க தான் இந்த கொல்லிமலையோட அடையாளமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த இடத்துல வந்து மருத்துவ ஊழியம் செஞ்சது மாத்திரமல்ல, விவசாயத்தை கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, முத முத பட்டா ஜனங்களுக்கு வேணும்னு சொல்லி இவங்க சமயத்துல தான் வந்து பட்டா அவங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ரெண்டு மலைகள்.
பட்டா இவங்க தான் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நின்று பட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு இவங்க தான் ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க. 1913 வந்து அந்த ஜெசிமன் பிராண்ட் வந்து 1929 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. மலேரியா காய்ச்சல ஜனங்களுக்கு வந்து அவர் வந்து சிகிச்சை கொடுக்கும் போது 3 முறை பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. 3வது முறை மலேரியா காய்ச்சல் அவர் இறந்து போயிட்டாரு. 1929 இறந்த பின்னால அவரை எந்த எஸ்பிஎம் அப்படிங்கிற இங்கிலாந்து தேசத்துலேருந்து ஒரு சங்கம் அவங்களை அனுப்பி வச்சிருந்துச்சு. அந்த சங்கம் சொல்லிச்சு, நீங்கள் வந்து நாட்டுக்கு வந்துருங்க, நீங்கள் பெண் தனியாக வந்து அங்கே எதுவும் செய்ய முடியாது சொல்லும்போது, இல்லை என் கணவனை விட்ட பணியை நான் தொடர்ந்து இந்தியாவில் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 1974 வரைக்குமே தனியாக அவங்க இருந்து தான் இந்த பணியெல்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. 1974 டிசம்பர் 12ஆம் தேதி அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, என்ன நான் இறந்து போனால் என்னை அடக்கம் பண்ணுறது என்னுடைய கணவன் இருக்கிற இடத்துல என்னை அடக்கம் பண்ணிருங்கன்னு சொன்னதுனால அவங்கள வந்து இந்த எஸ்பிஎம் காம்பவுண்ட்லேயே அவங்கள வந்து கல்லறையில் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஜெசிமன் பிராண்ட் அடக்கம் பண்ண இடத்துக்கு பக்கத்துலேயே அவங்க அந்த ஈவலின் கான்ஸ்டன்ட் பிராண்டையும் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களால எடுத்து வளர்க்கப்பட்ட அனாதை பிள்ளைங்க தான் இன்னைக்கு வந்து இங்கே எல்லாம் குடியிருக்கிறாங்க.
நான் பிறந்தது வந்து மேல்கலிங்கம். அப்பா அம்மா இருந்தாங்க. இருந்தாலும் என்ன வந்து ஆகாது, அந்த காலத்துல ஆகாதுன்னு சொல்லி குழந்தைங்கள வெள்ளைக்காரங்க வாங்கி வளர்த்துவாங்க. அந்த மாதிரி என்னை இவங்க குதிரையில போய் பார்த்துருக்காங்க. அப்போ எனக்கு ஆகலை, நீங்கள் தூக்கிட்டு போங்கன்னு சொல்லவும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஜோசியம் பார்ப்பாங்க. ஜோசியம் பார்த்து இந்த குழந்தை இருந்தால் அம்மா செத்துருன்னு சொல்லவும் அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விவரம் அறிகிற வரைக்கும் யாரு இவர் பெற்றவங்க யாருன்னு இன்னும் அம்மா யாருன்னு இன்னும் எனக்கு தெரியாது. ஆரம்பத்தில் வந்து அவங்க எப்படி இங்கே வந்தாங்கன்னா, இங்கே மலை ஜனங்க வந்து சிக்கானா சேந்தமங்கலம் தான் போகணும். ஆமாம், அப்போ சேந்தமங்கலம் போனால் அங்கே ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கிடையாது. இப்போ டாக்டர் அம்மா தான் அங்கே இருந்திருக்காங்க. யாரு? ரூத் ஹாரிஸ் தான் அங்கே இருந்திருக்காங்க. இந்த ஜனங்க அங்கே போக வர இருக்கும்போது இப்படி ஒரு ஊர் இருக்குதா? அப்போ வந்து நாகரிகம் இல்லை. அப்போ வந்து எங்கள் ஜனங்க உள்ளதை சொல்கிறேன்னு இதோட தான் கட்டுவாங்க.
ஜாக்கெட் எல்லாம் போட மாட்டாங்க.
இல்லை, கிடையாது. இந்த மலையாள ஜனம் இப்போ கட்டியிருக்காங்களே, இடையில ஒன்று மேலே ஒன்று, அது கூட கிடையாது. மேலே ஜாக்கெட் கிடையாது. அப்போ அந்த ஜனங்களை பார்த்தா அவங்க நாகரிகத்தை சொல்லி கொடுத்து கடவுளை பற்றி அவங்களே போதனையும் பண்ணுவாங்க. போதனையும் பண்ணி ஆண்டவரை பற்றி சொல்லி அவங்களுக்கு சிகிச்சையும் அவங்க அளிச்சு அவங்களுக்கு நாகரிகத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் அப்போ மொத மொத அவங்க வந்தது வந்து சீக்கு பாருங்கிற இடம். அப்போ அவங்க வரும்போது வந்து வெள்ளைக்காரங்களை பார்த்தா பயந்துக்கிட்டு ஓடுவாங்களாம் ஜனங்க. எங்க அப்பா சொல்லியிருக்காரு, ஜனங்க வந்து அவங்க வந்ததான் ஐயோ பேய் வந்திருக்குது அப்படின்னு ஓடுனாங்களாம். இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, வரும்போது இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு மிட்டாய் பிஸ்கெட்டு கொஞ்சம் சாமானுங்க வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள தம் பக்கம் இழுத்து அப்படி வச்சு தான் குதிரையிலே வந்துட்டு குதிரையிலே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. யாருக்கு? அந்த பிராண்ட் அம்மையாருக்கும் அவருடைய பிராண்டு திரைக்கும். இப்போ அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்கள டோலி கட்டி தான் இங்கே எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. டோலி அதாவது பாடன்னு சொல்லுவாங்க. அவங்க தங்கி இருந்த இடம் வந்து இங்கே பின்னால் ஒரு கூரை குடிசை, அது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த கூரை குடிசையில அவங்க இருந்துக்கிட்டு இங்கே உள்ளவங்களை, அதாவது வெளியில இருந்து கிராமங்கள்ல இருந்து கூட்டிட்டு வந்து வேலை செய்ய வைப்பாங்க.
ஈர்த்திருக்க முடியாது அவங்களுக்கு. இப்போ அவங்ககிட்ட வேலை செய்யணும்னு வந்தாங்கன்னா மொத அன்பான வார்த்தைங்க பேசி, ஆண்டவரை பற்றி பேசி, வைத்தியத்துக்கு வந்தாலும் முதல்ல அன்பா பேசுவாங்க, உட்கார வைப்பாங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்து அவங்ககிட்ட அன்பா நடந்தா அதுக்கப்புறம் சிகிச்சை செய்து அதுக்கப்புறம் ஆண்டவரை பற்றி சொல்லித்தான் வெளியே அனுப்புவாங்க. 5 பேர்ல ஒரே ஒரு ஆளை மட்டும் படிக்க வச்சாங்க. மற்றவங்களெல்லாம் என்னை வந்து எங்களுக்கு மேலே வந்துடுவீங்க, நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு எங்களை நிப்பாட்டிட்டாங்க. அப்போ வந்து இருந்தது வந்து ரூத் காரேஜ் டாக்டர் அம்மா. இப்போ அவங்கக்கிட்ட போய் என்னை படிக்க வைங்க, இன்னும் ஒரு வருஷம் படிக்க வைங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னா, இல்லை இதுக்கு மேலே படிக்க வச்சா எங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்காம நிப்பாட்டிட்டாங்க. அதெல்லாம் அவங்கள ரொம்ப பாராட்டும்.
நல்ல ஒழுக்கம், கண்டிப்பு.
ஆமாம், அதே மாதிரி பிள்ளைங்கிட்ட பழகுறதுல ரொம்ப ஒரு க்ளோஸாக இருப்பாங்க ஜனங்கிட்ட. இப்போ நம்ம ஜனங்க அவ்வளவு இதாக பழகுறது இல்லை, சொந்த பந்தத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, ஜனங்களை ரொம்ப அன்பா பார்த்து அன்பா நேசித்து அவங்கள இழுப்பாங்க. அதெல்லாம் அவங்கள ரொம்ப பாராட்டும்.
நல்ல ஒழுக்கம், கண்டிப்பு.
ஆமாம், யாரையும் கூட்டிகிட்டு வந்து பார்க்குற வேலை இல்லை, அவங்களே டாக்டருக்கு டாக்டரா, தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா இருந்து பார்த்தாங்க. இப்போ நான் அவங்க காட்டுன வழியில நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.